அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் பீச். இங்கே நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள பார்க்க வந்திருந்தோம். அதில் இந்த அம்மா கிட்ட நம்ம பேசும்போது சொன்னோம், இந்த மாதிரி அம்மா ஏதாவது தொழில் உதவின்னு சொல்லி உங்களுக்கு பண்ணவாமா, பூ விற்கிறது இல்லைன்னா பென்சில் பேனா விற்கிறது அந்த மாதிரி உதவிகள் ஏதாவது செய்கிறீங்களாம்மா, நாங்கள் வாங்கி கொடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அந்த அம்மா சொன்னாங்க, இல்லைம்மா ஒரு டைம் நானே நாலு வீட்டில் வேலை பார்த்து என் பிள்ளைகளை காப்பாற்றிட்டு இருந்தவதாம்மா, இப்போ என் பிள்ளைகளெல்லாம் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், என எனக்கு இப்போது எதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சுமா, நான் வெளியில தான் அப்படி தங்குற சூழ்நிலையில் இருக்கிறேம்மா, எனக்கு எங்கேயும் போய் எந்த வேலையும் பார்க்க முடியாதும்மா, ரொம்ப மூச்சு முட்டும் மூச்சு இறைக்கும், கொஞ்சம் ஒரு அஞ்சு அடி நடந்து போனால் கூட என்னால் மூச்சு விட முடியாதுமா, அந்த மாதிரி ஒரு இதில் தாம்மா நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு நிறைய மாத்திரைகள் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரியும் நம்மக்கிட்ட வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. சரி என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தப்போ, எனக்கு வந்து வாயு தொல்லை அதிகமாக இருக்கும், அதுக்காக மாத்திரை வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனும் மாத்திரையும் நம்மக்கிட்ட கொடுத்தாங்க. சரி நம்ம அதை வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு வாங்கி தர்றதுக்காக முடிவு செஞ்சுருந்தோம். அதே மாதிரி பக்கத்தில் ஒரு அம்மா உட்காந்துருந்தாங்க. அந்த அம்மாவும் சொன்னாங்க, அம்மா எனக்கும் நிறைய கிட்னி ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி இருக்குமா, என்னாலேயும் முடியலைம்மா, ஒரு சில மாத்திரைகள் வந்து கவர்மெண்ட்டில் ஃப்ரீயாக கிடைக்குதுமா சுகருக்குள்ள டேப்லெட்ஸ்லாம், ஆனால் ஒரு சில மாத்திரைகள் வந்து வெளியில் காசு கொடுத்து வாங்குறதா தாம்மா இருக்குது, எனக்கு அந்த உடல் வலி மூட்டு வலி எல்லாம் அதிகமாக இருக்குமா, அதுக்காக இந்த டேப்லெட் கொடுப்பாங்க, கொஞ்சம் நீங்கள் வாங்கி தாங்கம்மான்னு சொல்லி இவங்களும் நமக்கு ப்ரிஸ்கிரிப்ஷனோட சேர்த்து கொடுத்துருந்தாங்க. சரி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்குமே சேர்த்து நம்ம மாத்திரைகள் வந்து வாங்குறதுக்காக கிளம்பிட்டோம். அப்போது இங்கே பக்கத்துலேயே ஒரு ஃபார்மசி இருந்தது. அவங்கக்கிட்ட போய் நம்ம சொன்னோம், இந்த மாதிரி வந்து ரோட் சைடில் இருக்கிறவங்களுக்கு உதவிகள் தேவைப்படுது, அவங்களுக்காக தான் உங்ககிட்ட வாங்குகிறோம், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னோம். அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுமே நமக்கு பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் தான் மாத்திரைகள் எல்லாமே கொடுத்தாங்க. அவங்கக்கிட்ட இருந்து நம்ம அதுக்கான மாத்திரைகள் எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டோம். அதான் அந்த அம்மாங்க கையில் போய் கொடுத்தோம். அந்த ரெண்டு அம்மாங்களுமே ரொம்ப சந்தோஷமாக நன்றி தெரிவித்தாங்க. எப்போவாவது நீங்கள் வெளியில் போனீங்கன்னா அவங்களுடைய தேவைகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி மாத்திரைகள் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு தேவை இருந்தாலும் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். முடிஞ்ச வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் பக்கத்தில் ஒரு அம்மா நம்மளை கூப்பிட்டாங்க, அவங்க கிட்டலாம் கேட்குறீங்களேம்மா, என்கிட்டயும் கொஞ்சம் கேளுங்களேன், எனக்கு என்ன தேவைன்னு கேளுங்களேன் அப்படின்னாங்க. சரி சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தான் அவங்களுடைய கதைகளை பற்றி அவங்க சொன்னாங்க. கல்யாணம் முடிஞ்ச ரெண்டு மூணு வருடங்களில் அவங்க சென்னைக்கு வந்திருக்காங்க அவங்க தாயாரை பார்க்கறதுக்கு. வந்த நேரத்தில் திடீர்னு என்ன ஆச்சுன்னே எனக்கு தெரியலம்மா, நான் கண்ணை மூடி திறக்கும் போது கால் முழுக்க ரத்தமா, நான் தரையில் கிடந்தேன், எப்படின்னு எனக்கு தெரியாது, என்னை ஒரு ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்பிட்டாங்கம்மா. முழிச்சு பார்க்கும்போது நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். ஹாஸ்பிட்டலில் என்னை இதுக்கு மேலே என்னை வந்து வச்சு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி என் தாயாருமே எனக்கு வந்து கருணை கொலை பண்ண சொல்லிட்டாங்கம்மா, விஷ ஊசி போட்டு சாகடிக்க சொல்லிட்டாங்கம்மா. அங்கே இருந்த டாக்டர் தான் என் மேலே உள்ள கருணையின் காரணமாக எனக்கு நிறையா மருந்துகள் கொடுத்து என்னை வந்து இவ்வளோ தூரம் மேலே வர வச்சாங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் லெக்கு பொருத்தப்பட்டிருக்கு. அந்த கணவர் அவங்க கூப்பிட்ருக்காங்க அந்த டைமிங்கில். அவங்க கணவர் இதோ வரேன்னு சொன்னவர் தானா, இன்னைக்கு வரைக்கும் அவர் என்னை பார்க்க வரலமா அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. நான் கேட்டேன், அப்போ அவங்களுக்கு பிள்ளைகள் யாராவது இருக்காங்களாமா அப்படின்னு சொல்லி. எனக்கு பிள்ளைகள் ஏமா இல்லை, நீங்கள் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது ஒரு நிமிஷம் எங்களுக்கு கண்களே கலங்கிருச்சு அந்த இடத்துல. அப்போது அந்த அம்மா கிட்ட உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா சொன்னாங்க, என் கால் விழுந்தாலும் சரிம்மா, என்னுடைய நம்பிக்கையை நான் என்னைக்கும் தளர விட்டதே இல்லை. நான் இன்னைக்கு வரைக்கும் கீ செயின் பேனான்னு சொல்லி விற்றுக்கிட்டு இருக்கேம்மா. இதன் மூலமாக வர்ற வருவாயில் நான் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கேம்மா. எனக்கு வந்து இந்த வண்டியை தள்ளிட்டு தள்ளிட்டு போக முடியலம்மா. நிறைய இடங்களுக்கு நான் இந்த வண்டிகளை கொண்டுட்டு போய் தாம்மா வியாபாரம் பார்க்குறேன். எனக்கு இந்த வண்டியிலேயே தள்ளு வண்டியிலேயே பேட்டரி செட் பண்ண மாதிரி வண்டிகள் ஏதாவது இருந்தால் ரொம்ப உபயோகமாக இருக்குமா, அதுக்கு எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கம்மான்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க தயவு செஞ்சு நாலு பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இந்த அம்மா இந்த வயசுலையும் நம்பிக்கை தளராமல் நான் உழைக்கிறேன், நான் உழைக்கிறதுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்குறாங்க. ஸோ அந்த அம்மாவுக்கு உதவி செய்ய நினைக்கிறவங்க இப்போ உங்கள் வீட்டில் பழைய பேட்டரியில் உள்ள வண்டிகள் ஏதாவது இருந்தால் கூட தாராளமாக இந்த அம்மாவுக்கு நீங்கள் கொடுத்து உதவலாம். டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய ட்ரஸ்ட் நம்பரை கொடுத்துருப்போம். இதை பார்க்குறவங்க தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்து நீங்கள் அனுப்புகிறதா இருந்தாலும் கொரியர் சார்ஜஸை கூட நாங்களே ஏற்றுக்கொள்கிறோம். தயவு செஞ்சு வண்டி வச்சிருக்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க ப்ளீஸ். இது அந்த அம்மாவுக்கு நீங்கள் செய்கிற பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னா உங்கள் ஒருத்தருடைய பழையது தான் இன்னொருத்தருடைய புதியது. அந்த அம்மாவுடைய வாழ்க்கையுடைய மாற்றத்துக்கு அது ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். அதே மாதிரி இந்த சேனலையும் ஒன் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. எங்களுக்கும் இது வந்து கொஞ்சம் எங்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும். நாங்கள் அடுத்தடுத்து போகிறதுக்கு இது எங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். ப்ளீஸ் இந்த ஒரு ஒரு உதவியை எங்களுக்காக பண்ணுங்கள். ஜஸாக்குமுல்லா ஹைரா.